பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கோபிச்செட்டிப்பாளையம் மாநகரத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, மறப்போம் மன்னிப்போம், அவருடைய பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை இன்று நினைவூட்ட விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணாவுடைய புனித பெயரால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
குச்சி இறக்கு.
இதயம் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அதை கட்டி காத்து வளர்த்தார்கள். என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவருடைய கனவு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் 100 ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அன்றைக்கு நான் மனம் திறந்து பேசினேன். இந்த கருத்தை
கிருஷ்ணா, இந்த கையை எடுங்க, இந்த கையை. நீ இதை எடுத்துட்டு இவர் ஃப்ரீயாக நிற்பார்.
புரட்சித் தலைவருடைய உண்மை விசுவாசிகள்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரட்சித் தலைவர் அம்மாவுடைய விசுவாசிகள்
இல்லையே, நில்லையே, நில்லு, கம்மு நில்லு.
என்று அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. என்னுடைய நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும். புரட்சித் தலைவருடைய
பாவனா எங்க? பாவனா, பாவனா.
அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்துக்களை
ஆடியோ வீடியோ வருதான்னு கேளுங்க. பாவனா, பாவனா.
அன்றைக்கு 5ஆம் தேதி என்று பிரதிபலித்தேன். இதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் பொதுமக்களுடைய கருத்துக்களை
ஓகேவா? ஓகேவா? லைவ் பாருங்க.
மனதிலே கொண்டு
நாம லைவ் முடிச்சு பண்ணுங்க.
புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம் இயக்கம் வலிமை பெறுவதற்கு, நம் இயக்கம் 2026 வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அடுத்த கட்ட முடிவு சார், இன்னையோட.